ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி வந்து அதிகாலையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பௌர்ணமி அன்று பத்து நேற்று நைட்டு பௌர்ணமியிலேருந்து இன்றும் ப பகல்லையும் பௌர்ணமி இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து வைகாசி மாதத்தில் நம்ம கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவுல இருந்தேவும் கடல் வந்து உள்வாங்கி தான் இருக்குது. போன மாதமெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இந்த பௌர்ணமி எப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடல் எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கரையிலேருந்து எப்படியும் ஒரு பதினைந்து இருபது அடி தூரத்துக்கு வந்து உள்ளே ஏறி தான் இருக்குது. பார்த்தேன் அந்த இது வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். இந்த கடல் ஓரத்தில் இருக்க பாறைகள் எல்லாமே பாசி படர்ந்து பச்சை கலராகவும் அப்படியே தெரியுது வெளியில். இது இங்கேருந்து நம்ம மூவர் சமாதியெல்லாம் தாண்டி ஐயா கோவில் வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரே பச்சை கலராக இருக்குது. ஓரத்தில் பாறைகள் எல்லாமே வெளியில் தெரியுது. மக்கள் வந்து பக்தர்கள் எல்லாருமே அதில் தான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கவனமாக நல்லா உள்ளே போய் தான் குளிக்கிறாங்க. இருந்தாலும் அலைகள் வந்து ரொம்ப கம்மி தான், காற்று ரொம்ப கம்மி, அலைகள் இல்லை. அதனால் வந்து மக்கள் குளிக்கிறதுக்கு பக்தர்கள் வந்து இந்த கடலில் வந்து குளிப்பதற்கு இப்போ ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது திருச்செந்தூர் முருகரை பார்க்கும்போது. இந்த வியூவை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த வீடியோவில் நீங்கள் இன்றைக்கி பௌர்ணமிக்கு வர முடியலை அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய பௌர்ணமியை நிறைவேற்றி கொள்ளுங்கள். நீங்கள் பௌர்ணமிக்கு வந்ததாக இதை முழுமையாக பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த வீடியோ யாரால் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பௌர்ணமிக்கு திருச்செந்தூருக்கு வர முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ தான் பதிவு. நீங்கள் வர முடியலன்னு இல்லை, உங்களை தேடி முருகர் வந்திருக்கார் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கடலில் தான் அந்த முருகர் இருக்கிறார். முருகரை வந்து விக்கிரகமாக உள்ளே போய் பார்க்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த முருகர் இருக்கிற இடமே அந்த கடலில் உள்ளே தான் இருந்து வெளியில் வந்திருக்கிறாரு. அதை தான் அந்த மூவர் சமாதியிலேருந்து அவங்க எடுத்து அந்த மூன்று பேர்கள் அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த படைச்சிருக்கிறாங்க அந்த முருகரை. இங்கே நீங்கள் இந்த முருகராக நினச்சி இந்த கடலை கடல் அலைய உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று ஒரு மூன்று முறை நீங்கள் வந்து சொல்லுங்கள் குறைஞ்சது. வேறு நீங்கள் எதுவும் பண்ணலைனாலும் பரவாயில்ல. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இதை மாதிரி சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.